Mani Talks Chennai அன்பர்களுக்கு என்னுடைய ஆசிகள், வணக்கங்கள். இப்பொழுது ரிஷபராசி என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது ராசியை பற்றி பார்ப்போம். இந்த ரிஷபராசிக்கு முக்கியமாக அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பது நல நிறையாக பணத்தை கொடுப்பவர். இந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் என்றால், ரிஷபராசிக்கு கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி நாலு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களை கொண்டது ரிஷபராசி. இப்பொழுது இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு வரப்போகிறார். இந்த குருவானவர் தனத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். மேலும் இவருக்கு பணம் நிறைய கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். தம்பதிக்குள் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். மேலும் புது ஆபரண சேர்க்கை கிடைக்கும். இவளுக்கு புது வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். ஆகவே இந்த ரெண்டில் குரு இருப்பது செல்வம் செழி செழிக்கும். அடுத்ததாக இந்த ராசிக்காரருக்கு ஆறாம் இடத்தை குருவால் பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்தில் குரு பார்ப்பது மிக்க விசேஷம். ஏனென்றால் இந்த ரிஷபராசிக்கு இந்த குரு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை அதிபதி. ஆகவே உடல் உபத்திரவம் இருக்கும். அந்த உபதிரத்தை நிவர்த்தி செய்வதற்கு இந்த குருவானவர் ரொம்பவும் உதவியாக இருக்கின்றார். இவை இவர்களுக்கு சத்துருக்கள் தொல்லை ஒழிதலும் குறைதலும், சத்துருக்கள் அழிதலும், நோய் நோய் நிவாரண அடைதலும், பகைவர்கள் ஒழிதலும் ஏற்படும். மேலும் நல்ல புது வாகனம் வாங்க வாய்ப்புகள் அமைப்பு உண்டாகும். அதை தவிர இந்த எட்டாம் இடத்தை இந்த குருவானவர் பார்க்கப்படுகிறது. இவர்களுக்கு மீளா வியாதியிலிருந்து விடுதலையும், நல்ல காரிய விக்னம் அடையாமல் இருக்கும் தன்மையும், நல்ல ஒரு உபகார தன்மையும், ஆயுள் நீடிக்கும் தன்மையும், மேலும் மனதில் கிளேசத்தில் இருந்து விடுதலையும் உண்டாகும். அடுத்ததாக பத்தாம் இடத்தில் இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தை குருவில் சனி வீட்டை இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்லக்கூடிய பாலருக்கு நல்ல உத்தியோகத்தில் உயர்வும், அதே போல் அந்த உத்து புது உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பும், அரியர்ஸ் சொல்லக்கூடிய பல வருமானங்கள் விழுதலும், மேலும் இவர்கள் புதிதாக நல்ல வேலைக்கு செல்லும் வாய்ப்பும் ஏற்படும். அதை தவிர இந்த ராசிக்காரருக்கு பல புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும், காரியத்தில் வெற்றியும், இல்லை புண்ணிய கேந்திரங்கள் செல்லும் வாய்ப்பும், பல புண்ணிய சேகலை செய்யும் வாய்ப்பும் ஏற்படும். நல்ல இவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் செய்வதற்கும் சுபகாரியங்களில் ஈடுபடுவதற்கும் அது நடத்தவும் இந்த குரு பகவான் அருள்பாலிக்கிறார். மேலும் இந்த குருவானவர் ரெண்டாக ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் இவர் எட்டாம் இடத்தில் அதிபதியாக இருப்பதால் குருவுக்கு கொஞ்சம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இவர்கள் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வேண்டி குரு பகவானை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்வது மிக மிக முக்கியம். இவர்களால் இவங்களுக்கு அறுபது பர்சன்ட்டுக்கு மேல் குருவால் நல்ல கடாட்சம் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இவர்கள் சிறப்பாக வாழ்க வாழ்த்துகிறோம்.